மீனராசி நேயர்களும் ரிஷபராசி நேயர்களும் மேசராசி நேயர்களும் கடகராசி நேயர்களும் மிகப்பெரிய அளவில் அனுகூலமான பலனை பெறுறாங்க. அதாவது சுக்கிரன் பலமாகவும் புதன் பலகீனமாக இருந்தாருன்னா மட்டும்தான் உங்களுடைய இன்டர்னல் லைஃப்ன்றது நல்லாயிருக்கும். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொளி எதை பற்றி பேசலாம் அப்படின்னு பார்க்குறப்ப, விவாகம் நடக்கிறதுக்கும் விவாகரத்து நடக்கிறதுக்கும் எந்த கோள்கள் ஒவ்வொரு ராசி ரீதியாக சம்மந்தப்படுது, எந்த கோள்கள் பலமாகவும் எந்த கோள்கள் பலவீனமாக இருந்தால் அல்லது எந்தெந்த பாவங்களை அது தொடர்பு அடைந்தால் அது வந்து விவாகம் அடையிறதுக்கும் விவாகம் முறிவு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் பெறுது அப்படின்றத பார்ப்போம். அதன் அடிப்படையில் பார்க்குறப்ப விவாகம் நடக்கிறதுக்கு எந்தெந்த கோள்கள் காரணமாக இருக்குது அப்படின்னு பார்க்குறப்ப, பொதுவான தன்மையில் பார்க்குறப்ப 2, 7, 11 விவாகம் நடக்கிறதுக்கும் அது விருப்பமான திருமணமா அப்படின்றது 5ஆம் இடம் தொடர்பு கொள்ளணும். 5ஆம் இடம் தொடர்பு கொண்டாலே அது விருப்பமான திருமணம், அவங்க விரும்புறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும், அதாவது லவ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அது 3ஆம் இடம் மட்டுமே தொடர்பு கொள்ளுது அப்படின்னம்னாக்கா அது அரேஞ்ச்மெண்ட் திருமணம் நடக்கிறதுக்கான, அதாவது பெரியவங்களால் பார்த்து சேர்த்து வைக்கக்கூடிய திருமணம் இருக்கும். அதே நேரத்தில் 5ம் 3மே கனெக்டிவ் ஆகுது அப்படின்னம்னாக்கா விரும்பியும் இருப்பாங்க, அதே டயத்தில் அதை பெரியவங்க ஏற்று நடத்துறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கும். அப்போ பொதுவான தன்மையில் பார்க்குறப்ப 2, 7, 11 அந்த ஸ்தானாதிபதிகள் ஸ்ட்ராங்காக இருந்தாலே காலகாலத்தில் அதோட திசாபதிகள் வரப்பவே மேரேஜ் ஆகிடும். ஆனால் விரும்பி தான் திருமணம் பண்ணுறோம். ஆனால் விருப்பமற்ற முறையில் ஏன் நம்ம மனமுறிவு நடக்குது, அதுக்கு எந்தெந்த பாவங்கள் இருக்குது, எந்தெந்த கோள்கள் காரணியாக இருக்குது அப்படின்னு பார்க்குறப்ப தான் முறிவு அப்படின்றதுக்கு ரொம்ப ரொம்ப சரஸ்திர உபயம் அப்படின்றதுக்கு கிட்டத்தட்ட பாதகங்களை இவங்கெல்லாம் ஒவ்வொரு ராசிகளுக்கும் பாதகங்களை செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஆனால் அதன் அடிப்படையில் யோகங்களை தரக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஒரு யோகாதிபதியாக இருக்க ஒரு நெகட்டிவான பலன்களை தரக்கூடாதுன்றதெல்லாம் எதுவும் கிடையாது. ஆனால் அது தரதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஆனால் மோரார்லெஸ்ஸு யாருக்கு இந்த மாதிரி தன்மைகள் அதிகமாக இருக்குதுனாக்க, லக்னத்துக்கு சந்திரன்றது 3, 6, 8, 12 இருந்தாலே அவங்க குழப்பமான மனநிலை பெறுறாங்க. அதுவும் அந்த தசாபதி காலங்களில் ரொம்ப சஃபராக வராங்க. அப்போ லக்னத்துலேருந்து சந்திரன் போய் 6ஆம் இடத்துலையோ 8ஆம் இடத்துலையோ 12ஆம் இடத்துல இருந்தால் அவங்க மிகப்பெரிய அளவில் சஃபர் ஆகிறாங்க மைண்ட் வைஸ். ஆனால் இதில் இன்னொன்று என்னென்னா, 7ஆம் பாவாதிபதியை ரொம்ப கவனமாக பார்க்கணும். அவர் வந்து 6ஆம் இடத்தோட எந்த வகையிலையும் தொடர்பு கொண்டாலோ, இல்லை 6ஆம் இடத்துக்கு அதிபதி 7ஆம் இடத்தோட எந்த வகையில் தொடர்பு கொண்டாலோ அவங்களுடைய கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற ஒரு நல்ல அந்யூன்யம் அப்படின்றது பிரேக்கப் ஆகிடுது. அதுவும் அந்த எப்போனாக்க எல்லா டைம்லையும் கிடையாது, அதோட திசாபுத்தி காலங்களில் மட்டும்தான் அது மிகப்பெரிய அளவில் தன்னுடைய வயலண்ட்டாக அது செயல்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
அதன் அடிப்படையில் பார்க்குறப்ப 6 ஏன் தொடர்பு கொள்ளணும் அப்படின்னா 7ஆம் இடத்துக்கு 12ஆம் விரயஸ்தானன்றது 6ஆம் இடம். அந்த 6ஆம் இடத்தை தொடர்பு கொண்டாலே அதிகபட்சம் 6 கூட 7 இருந்தால் கூட பெருசாக அவங்களுக்குலாம் அந்த டைம் வந்து ஒரு சின்னதாக ஒரு இப்படி போகிற போக்கில் ஒரு உரசிட்டு போகிற மாதிரி தான் இருக்கும். அந்த லைஃப்ன்றது அந்த இடத்துல ஒரு சின்னதாக ஒரு காயம்தான் இருக்கும் அல்லது ஒரு ரணம் இருக்கும். ஆனால் 7ஆம் அதிபதி 6ல் இருந்து அதோட தசாபுத்தி நடந்துச்சுனாக்கா கம்ப்ளீட்டாக உடஞ்சிருது. அதாவது லைஃப் பிரேக்கப் ஆகிடுது. லைஃப் பிரேக்கப்னாக்கா இதில் மேரேஜ் லைஃப் பிரேக்கப் ஆகிடுது. அதுலேயும் 2 பேர்த்துக்கும் ஒருத்தருக்கு இருந்தால் கூட அவங்க மட்டும் அந்த மனோபாவத்தில் இருப்பாங்க, அவங்க அதில் நோக்கி பயணிப்பாங்க. ஆனால் 2 பேர்த்துக்கும் அதுக்குண்டான தன்மையில் தான் 6ஆம் பாவத்துக்கு தொடர்புடைய தன்மையில் தான் இருக்குன்றப்ப நிச்சயமாக அது அதனால தான் அது வந்து சர்வீஸ் தானோ அப்படின்றதும் அது வேலை வழி முக்கியமான விஷயங்களை மட்டுமே அதை கன்சிடர் பண்ணலாம் அந்த டைம் ஆஃப் பீரியடு. ஏன்னா இன்டர்னல் லைஃபு நல்லா இல்லை அப்படின்னா கேரியர் லைஃப்பை நம்ம சரி பண்ணிக்கிட்டு அதில் கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணோம்னாக்க இதை கொஞ்சம் ஆற போடலாம். அதோட தசாப்தி முடிஞ்சதும் அது சரியாயிடும். நம்ம அந்த அளவுக்குலாம் பொறுக்கிறது இல்லை. நம்ம டக்கு டக்குன்னு அடுத்தது அடுத்து அடுத்தது, அதாவது வார்த்தைக்கு வார்த்தை அடுத்தடுத்த வார்த்தைகளை நீங்கள் தடிமாக பேச பேச அது என்ன ஆகுதுனாக்கா அதுக்கப்புறம் உங்களுக்கு அப்படியே கொலாப்ஸ் ஆகிடுது லைஃப். அப்போ தான் ரொம்ப நீங்கள் எவ்வளோ பெரிய அளவில் நீங்கள் அறிவு ஜீவியாக இருங்க, ஒரு கேரியர் வைஸ் நீங்கள் பெரிய ஜாபில் இருங்க, நீங்கள் பெரிய அளவில் டிகிரி ஹோல்டராக இருங்க, எதுவுமே நோ யூஸ். நீங்கள் வாங்கின பட்டமோ, நீங்கள் படித்த படிப்போ, நீங்கள் இருக்கிற டிசிக்னேஷனோ, நீங்கள் இப்போ வச்சுருக்கிற ஜாபோ அல்லது பிஸ்னஸோ எல்லாமே இன்டர்னல் லைஃப்பில் ஒரு பிரச்சனை, ஒரு டிஸ்பியூட்டு அப்படின்னு வந்துட்டாலே எல்லாமே உங்களை ஏற கட்டிடும், உங்களை விட்டு எல்லாமே விலகி போயிடுவாங்க. இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் வந்து டிவோர்ஸை நோக்கி போகக்கூடிய மனிதராக இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய சுற்றத்தார்களே உங்கள் கூட நெருங்க மாட்டாங்க. நல்ல ஒரு அந்யோன்யமான ஒரு ஓப்பனாக எதுவுமே உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்க மாட்டாங்க. ஒரு நல்ல விஷயங்கள் அடுத்தவங்களுக்கு, உங்களுடைய நெய்பர்களுக்கோ உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பில் பார்க்கக்கூடிய வரன்களையோ உங்கள்கிட்ட பெருசாக ஷேர் பண்ணிக்க மாட்டாங்க. ஏன்னாக்கா நம்ம வந்து அந்த மாதிரி நெகட்டிவான மைண்ட் செட்டில் இருக்கோம். நமக்கும் நமக்குள்ளோட லைஃப் பார்ட்னருக்கும் ஒரு நடுவில் ஒரு கேப்பு க்ரியேட் ஆகிட்டு இருக்குது. அந்த கேப்பு டெவலப் பண்ணிகிட்டு இருக்கோம். ஏன்னா நம்ம தான் உங்களுடைய நீங்கள் 2 பேர் தான் அதை டெவலப் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதுக்கு காரணியாக சில சம் அதர் பர்சன் உங்களுடைய ரிலேட்டிவை காட்டலாம், ஃப்ரெண்ட்ஸை காட்டலாம், யார் வேணாலும் காட்டலாம். ஆனால் இருப்பாங்க. இதுக்கு என்ன காரணம்? கிரக ரீதியாக என்ன காரணம்? மைண்ட் செட்டு ரீதியாகவும் இருக்குது. மைண்ட் செட் வர்றதுக்கு காரணமாக இருக்கிறது என்னன்னாக்கா நம்முடைய ஜாதக கிரக நிலையில் தான். அதன் அடிப்படையில் பார்க்குறப்ப ஒவ்வொரு ராசிகளுக்கும் எப்படிப்பட்ட திருமண வாழ்க்கை அமையும், அதே மாதிரி எப்படிப்பட்ட மனமுறிவு வாழ்க்கை நிகழறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத பார்ப்போம். இத்தகைய தன்மையில் மகர ராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட திருமண வாழ்க்கை, எந்த தசாப்திகள் நடக்கும், அதே மாதிரி உங்களுடைய மனம் முறிவு அப்படின்றதோ அல்லது திருமண தோல்வி அப்படின்றதோ எந்த மாதிரியான தசாப்திகள் நடக்கும் அப்படின்னு பார்க்குறப்ப திருமணத்திற்கு உங்களுக்கு 2, 7, 11 உடைய தசாப்திகள் தான் சப்போர்ட் பண்ணணும். 2ன்றது சனி, 7ன்றது சந்திரன் உங்களுடைய ராசியிலே இருக்கார் 1, 11ன்றது செவ்வாய்.
சந்திரனை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசியில் உங்கள் ராசி அதிபதி தான் சனியை ஒழிய உங்கள் ராசிக்குள்ளே இருக்கிற ஸ்டார்கள் அப்படின்றது சூரியன், சந்திரன், செவ்வாய் தான். உத்திராடம், திருவோணம், அவிட்டம். அப்போ சந்திரன் எந்த விதத்திலும் கெட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ராசி மட்டும் மகரம், பட் உள்ளே இருக்கிற ஸ்டார்ஸ் அப்படின்னு பார்க்குறப்ப சூரியனுடைய உத்திராடம், சந்திரனுடைய திருவோணம், செவ்வாயோட அவிட்டம். இது சந்திரனுக்கு மூணுமே நட்பு பெற்ற, மூணுனாக்கா ஒன்று ஆட்சி, ஒன்று அதாவது சொந்த நட்சத்திரம், ஒன்று மற்ற இரண்டுமே நட்பு பெற்ற நட்சத்திரங்கள். அப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. யார் பிரச்சனைக்குரியதாக மாறுவாங்க அப்படின்னம்னாக்கா புதன் ஒன்று தான். அப்போ புதன் பொறுத்த வரைக்கும் சந்திரனுடைய ரோகிணி, அஸ்தம், திருவோணம் இந்த நட்சத்திரத்தில் புதன் இல்லாமல் இருந்தாருன்னா போதும், நியர்பை உங்களுக்கு சக்ஸஸான திருமண வாழ்க்கையை நடத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி மோரார்லெஸ்ஸு சந்திரன் வந்து லக்னத்திற்கு மறையாமல் இருந்தாலே போதும். உங்கள் ராசின்றது மகரமாக இருந்தால் கூட உங்களுடைய லக்னம் அப்படின்றது கும்ப லக்னமாகவோ, அதே மாதிரி உங்களுக்கு சிம்ம லக்னமாகவோ, அதே மாதிரி உங்களுக்கு தனுசு லக்னமாகவோ, அதே மாதிரி மீன லக்னமாகவோ இருந்தாங்கனாக்கா அது வந்து பாதிப்பை தர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இன்டர்னல் லைஃப் கொஞ்சம் டிஸ்பியூட் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அல்லது அதிகபட்சம் எப்போவுமே லக்னத்திற்கு ராசி அப்படின்றதும் சரி, சந்திரன் அப்படின்றது சந்திரன் தான் மனோகாரகன். லக்னத்திற்கு யார் அதிகமாக ஜோதிடத்தை நம்புறதும் பார்க்குறதும் அதை வந்து ரொம்ப ரொம்ப ஃபாலோ பண்ணி, ஃபாலோன்றதை விட அதை உணர்ந்து அதுக்குள்ளவே இதுதான் என்னுடைய வாழ்க்கையை டிசைட் பண்ண போகுது, இதுதான் என்னுடைய வாழ்க்கையை தீர்மானிக்க போகுது அப்படின்னு நம்பி அதுக்குள்ளே நிறையா தன்னுடைய அதாவது தன்னோட பொழுதுகளை அதிகமாக கழிக்கிறது யார் அப்படின்னம்னாக்கா லக்னத்திற்கு 3, 6, 8, 12 சந்திரன் இருந்தாருனாக்க அந்த மாதிரி உங்களுடைய ஜாதக அமைப்பு இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ மகர ராசி தான் நம்ம பார்க்குறோம். மகரத்துக்கு பார்க்குறப்ப உங்களுக்கு 12ஆம் இடத்துல சந்திரன் இருக்கிற மாதிரி இருக்கணும் அப்படின்னம்னாக்கா உங்களுடைய லக்னம்ன்றது கும்ப லக்னமாக இருக்கணும். கும்ப லக்னமாக இருந்தால் 12ஆம் இடத்துல இருக்கார். ஒரு தன்மையில் பார்த்தீங்கன்னா 6 கூட இருந்தானே 12ல் இருக்கான், ஓ ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்றது நினைக்கலாம். ஆனால் சந்திரன் மறையுதுன்றது நல்லதில்லை, சுபக்கோள் அது. அதுதான் மைண்டு, அதாவது முத்தியை மூளையை நம்மளுடைய சிந்தனையை சொல்லக்கூடிய ஒரு விஷயந்தான் சந்திரன். லக்னத்திற்கு மறைவு இடத்தை ஆக்குபை பண்ணுறாரு அப்படின்னம்னாக்க 6ஆம் இடம் அதே மாதிரி தான். 6ஆம் இடம்ன்றது உங்களுக்கு சிம்மத்துக்கு 6ஆம் இடமாக கன்வெர்ட் ஆகிறாரு. ஏன் இதுலேருந்து 3, 6, 8, 12 தானே? அதே மாதிரி தான் மிதுனத்துக்கும் பார்த்தீங்கன்னாக்கா 8ஆம் இடத்துல போய் 2 கூட 8 அதிகபட்சம் சஃபர் பண்ணுறது அப்படின்றது மகரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வேறு எந்த ராசியாக இருந்தாலும் கவலை இல்லை, அதாவது எந்த லக்னமாக இருந்தாலும் கவலை இல்லை. மிதுன லக்னமாகவும் சிம்ம லக்னமாகவும் இருந்தீங்கனாக்கா உங்களுடைய வாழ்க்கைன்றது மிகப்பெரிய குழப்பத்தையும் மிகப்பெரிய சங்கடத்தையும் உருவாக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னாக்கா சந்திரன் ரொம்ப ரொம்ப இன்னும் சொல்லப்போனால் சிம்மத்தை விட உங்களுக்கு மிதுனத்துக்கு தான் 2 கூட 8 போனாலே சோபிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. அப்போ அவங்களுடைய இன்டர்னல் லைஃப் அப்போ அதோட திசாபுத்தி காலங்களில் மிகப்பெரிய கவனமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை பெறணும் நீங்கள்.
அதே நேரத்தில் எந்தெந்த லக்னக்காரர்கள் மகர ராசியாக இருக்கும் பொழுது மகரத்தில் சந்திரன் இருக்க அந்த ராசியை அடைகிறாங்க அப்படின்னு நல்லது இருக்கும், ஓரளவுக்கு சஸ்டெயின் பண்ணுவாங்க. தன்னுடைய லைஃப்பில் நெகட்டிவ் வந்தால் கூட அதுலேருந்து அவங்க மீண்டு வர்றதுக்கான வாய்ப்புகளை பெறாங்க அப்படின்னு பார்க்குறப்ப மீனம், மேஷம், ரிஷபம், கடகம். மீனராசி நேயர்களும் ரிஷபராசி நேயர்களும் மேஷராசி நேயர்களும் கடகராசி நேயர்களும் மிகப்பெரிய அளவில் அனுகூலமான பலனை பெறுறாங்க. இதில் தனுசு பார்த்திங்கனாக்கா 8ஆம் அதிபதியாக இருந்து அவர் 2ஆம் இடத்துல இருக்கார். அப்போ தனுசு லக்னன்றது எப்படி மகர மிதுனத்தை எப்படி சொல்கிறோமோ 2 கூட 8ல் போகிறான்றதும், அதே மாதிரி தனுசு ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா, தனுசு லக்னக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா 8ஆம் அதிபதி சந்திரன் அவர் 2ஆம் இடத்துல இருக்க மாதிரி. அப்போ அந்த லக்னன்றது ரொம்ப முக்கியமான ரோல் ப்ளே பண்ணும் ஒவ்வொரு ஜாதகத்தையும். பலன்கள் வந்து லக்னம் பேஸில் தான் ப்ரெடிக்ஷன் பார்ப்போம். ராசின்றது ஒரு ஈஸியாக ஒரு மருந்து, அதாவது புண்ணுக்கு மருந்து போடுற மாதிரி தான். பட் லக்னன்றது தான் அது வந்து புண்ணாக வேறு புறையோடி போயிருக்கிற ஒரு விஷயமா அப்படின்னு பார்த்து அதுக்கு சர்ஜரி பண்ணணுமா அல்லது ட்ரீட்மெண்ட் எந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட் தரணும் அப்படின்ட்டு டிசைட் பண்ணுறது லக்னம் தான். அப்போ சும்மா ஒரு மன ஆறுதலுக்காக சொல்லக்கூடிய ராசி பலன்களை வந்து நீங்கள் உங்களுடைய ஒரிஜினலாக எடுத்துக்காதீங்க, டுக் ஓவர் பண்ணிக்காதீங்க. அது வந்து என்ன சொல்லுது, நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்றது உங்களுடைய இப்போ அட் ப்ரெசென்ட் என்ன மாதிரியான காலகட்டத்தில் நம்ம கிராஸ் பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்றது நீங்களுடைய ஜனன சார்ட்டில் இருக்கக்கூடிய லக்னத்தை பேஸ் பண்ணி பாருங்கள். ராசி பலன் சொல்கிறது அதிகபட்சம் நாங்கள் என்ன பண்ணுவோம்னாக்க லக்னத்தையும் ராசியும் ஒன்றாவே கன்சிடர் பண்ணி தான் பலன்களை ப்ரிடிக்ட் பண்ணுவோம். அப்போ அந்த இடத்துல இருந்து லக்னமாகவும் இருந்து அது எந்த மாதிரியான தன்மைகளை பெறுறாங்க அப்படின்றது மட்டும் தான் நம்ம சொல்ல முடியும், சொல்கிறாங்க எல்லோரும். அதை பேஸ் பண்ணி அப்போ மாறுபாடான லக்னமாக இருந்துச்சுனாக்கா பலன்கள் கம்ப்ளீட்டாகவே மாறும். இது லக்னமும் ராசியும் ஒன்றாக இருக்கும் பட்சத்தில் நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் சரியானதாக இருக்கும். பட் மாறுபாடான லக்னமாக இருந்து ராசி இந்த ராசியாக இருந்துச்சு அப்படின்னம்னாக்கா அந்த பலன்கள் முற்றிலும் மாறானதாக இருக்கும். அதனால தான் கிட்டத்தட்ட நாங்கள் வந்து 12%, 10%, 20, 15% மட்டும் தான் பொருந்தி வரும், மற்றது பொருந்தாது அப்படின்னு சொல்கிற காரணம் என்னென்னா லக்ன ஸ்டாராது இந்த ராசி அதிபதியோட சம்மந்தப்பட்டால் மட்டும்தான் அது பொருந்தி வரும். அப்படி லக்ன ஸ்டாருன்றது லக்னம் நிற்கக்கூடிய புள்ளி, ஏதாவது ஒரு லக்னமாக இருக்கலாம். 12 லக்னமும் 12 ராசியும் அமையிறதுக்கான வாய்ப்புகள் தான் எல்லாருக்கும் இருக்கும். அப்போ தான் அதான் மாதம் மாதம் ஒரு ராசி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இப்போ மகர ராசினாக்க மாதம் மாதம் உத்திராடம், திருவோணம், அவிட்டம் அப்படின்றது அடுத்தடுத்த வரக்கூடிய நட்சத்திரங்கள், அடுத்தடுத்த வரக்கூடிய நாட்கள், ஒவ்வொரு மாதமும் 27 நட்சத்திரங்களுக்கு 27 நாட்கள் அப்படின்றப்ப உங்களுக்கு ஒரு மாதத்துலேயும் மகர ராசி குழந்தை இருக்கும், 2 மாதத்தில் மகர ராசி குழந்தை இருக்கும், 10 வருஷத்தில் மகர ராசி குழந்தை இருக்கும், 11 வயசில் மகர ராசி குழந்தைகள் இருக்கும். இது மாதிரி பார்க்குறப்ப 70, 80, 90 அப்போ ஒவ்வொரு மாதமும் மகர ராசி வரும். அப்போ பொதுவான பலன்கள் அப்படின்றது அந்த ஏஜுக்கு தகுந்த மாதிரி பொருத்தி பார்க்கணும் ஒழிய, நம்ம திருமணம் அப்படின்றது கிட்டத்தட்ட 2 வயசு குழந்தைக்கோ 70 வயசு பெரியவங்களுக்கோ நம்ம திருமணத்தை நம்ம கன்சிடர் பண்ண மாட்டோம். அப்போ 20லேருந்து 25, 30, 35க்குள்ளே இடைப்பட்ட காலத்தில் உங்களுக்கு 2, 7, 11 திசாபுத்திகள் நடக்கும் பொழுது அது திருமணத்தை கன்சிடர் பண்ண வைக்கும். அதனால தான் காலதாமத திருமணமாக, விரைவு திருமணமாக அல்லது தோல்வி திருமணமாக அது எல்லாமே நம்ம கணிக்க முடியும் ஈஸியாக. அதன் அடிப்படையில் தான் மகர ராசி நேயர்களுக்கு வந்து உங்களுக்கு 7ஆம் இடத்துக்கு அதிபதி கெடாமல் இருந்தாலே போதும். அது உங்களுக்கு அதே மாதிரி 6ஆம் இடத்தோட போய் சம்மந்தப்படக்கூடாது, வேற ஒன்றும் கிடையாது. 7ஆம் இடத்துக்கு அதிபதி யாருன்னா சந்திரன். சந்திரன் உங்கள் ராசியிலே இருக்கார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் புதன் ஏதாவது அவர் புதனை ரொம்ப ரொம்ப உன்னிப்பாக பார்க்கணும். புதன் வந்து சந்திரனுடைய ரோஹிணி, அஸ்தம், திருவோணம் இந்த நட்சத்திரங்களில் புதன் நின்றாருனாக்க அது மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு தோல்வி, அதாவது திருமண தோல்வியும் தரும், மறுமண திருமணத்தையும் தர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். மிகப்பெரிய அளவில் குழப்பங்களை தர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இந்த இடத்துல உங்களுக்கு சுக்கிரன் தான் மிகப்பெரிய யோகாதிபதினு சொல்லக்கூடிய கேந்திர கோணாதிபதியே. சுக்கிரன் பலமாக இருந்தாருனாக்க நீங்கள் ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். சுக்கிரன் வந்து பலகீனமாக இருந்தாருனாக்கா ஏதோ கிடைச்ச வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ உங்கள் ஜாதகத்திற்கு சுக்கிரன் மட்டும் மறைவு பெறக்கூடாது. சுக்கிரன் மறைவு பெறக்கூடாது அப்படின்னம்னா லக்னத்துக்கு அங்கே ராசிக்கு அப்படியே எடுத்துக்கங்க, ராசிக்கு 3லையோ 6லையோ 8லையோ 12லையோ சுக்கிரன் இருந்தாருனாக்கா கிடைச்ச வாழ்க்கையை வாழ்கிற மாதிரி வாய்ப்புகள் தான் இருக்கும் ஒழிய, விரும்பிய வாழ்க்கை வாழணும் அப்படின்னம்னாக்கா சுக்கிரன் பலமாக 5ஆம் இடத்துலையோ அல்லது 11ஆம் இடத்துலையோ அல்லது 11 கூட அவர் பகை பெற்ற வீடாக இருக்கார். அப்போ 10ஆம் இடமாவது ஓகே, அது கூட பண்ணலாம். அல்லது 7ஆம் இடத்துல இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் பெறணும். அந்த மாதிரி அமைப்பு, அல்லது 2ஆம் இடத்துல இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை பெறணும். அது 2ஆம் இடத்துல ராகு சாரத்தில் சுக்கிரன் இருந்தாருனாக்கா ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணங்களையோ அல்லது உங்களுக்கு ஒரு மன சிலைகிதம் அடைகிற அளவுக்கு உங்களுக்கு இன்டர்னல் லைஃப்ன்றது ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல்லான லைஃப் அமையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். விரும்பிய திருமணத்தை பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே நேரத்தில் சுக்கிரன் வந்து உங்களுக்கு விருப்பத்தை நிறைவேற்றுற தன்மையிலையும் அவர் மறையக்கூடாது. அதே மாதிரி புதன் வந்து உங்களுடைய பிரிவை நோக்கி எடுத்துக்கொண்டு போகும் தன்மை தர்றதுனால அவர் பலம் பெறக்கூடாது. அவ்வளோதான் சிம்பிள் ஃபார்முலா. அதாவது சுக்கிரன் பலமாகவும் புதன் பலகீனமாக இருந்தாருன்னா மட்டும்தான் உங்களுடைய இன்டர்னல் லைஃப்ன்றது நல்லாயிருக்கும். சுக்கிரன் பலமிழந்து புதன் பலமான தன்மையில் இருந்தால் நிச்சயமாக உங்களுடைய திருமண வாழ்க்கைன்றது தோல்வியை நோக்கி போகும். அது என்னன்னாக்க அந்த திசாபதிகளை அந்த டைம் பீயிங் கிராஸ் பண்ணுறப்ப, அப்போ அந்த திசா டைம் வந்து நீங்கள் கிராஸ் பண்ணுறப்ப கொஞ்சம் விழிப்போடையோ கொஞ்சம் கவனத்தோடையோ கொஞ்சம் சகிப்புத்தன்மையோட வாழ பழகிக்கிட்டிங்கனாக்க அல்லது கடந்து செல்ல நீங்கள் கற்றுக்கிட்டிங்கனாக்க போதும், அழகான வாழ்க்கையை கிடைச்ச வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ்கிறதுக்கான வாய்ப்புகள் அழகாகவே இருக்கும். இந்த காணொலி பற்றிய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மேலும் உங்களுடைய எந்த விதமான சந்தேகமாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸ்லேயே உங்களுடைய டேட்டா பர்த்து, டைமாக பர்த்து, பிளேஸாக பர்த்தை போட்டு உங்களுடைய கேள்விகளையும் பதிவிடுங்க. நான் அதிலே பதிலளிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேன். அதிகபட்சம் எல்லாத்துக்கும் பதிலளிக்க ட்ரை பண்ணுறேன். பட் நேரம் இன்மையின் காரணமாக நான் சில கேள்விகளுக்கு பதிலளிக்க முடியாமல் போயிடுவேன். வருத்தப்படாதீங்க. அடுத்து ஒரு டைமில் நீங்கள் கேட்கும் பட்சத்தில் அதில் பதிலளிக்க தயாராக இருக்கேன்.
மேலும் உங்களுடைய தனிப்பட்ட முறையில் ஜாதகத்தை அனலைஸ் பண்ணணும், அதை டீட்டெயிலாக நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னம்னாக்க திரையில் பார்க்கக்கூடிய நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். யாரும் தயவுசெய்து கால் பண்ணாங்க, எடுக்கிறதுக்கு ஆள் இருக்க மாட்டாங்க. அந்த மெசேஜிலே உங்களுடைய date of birth, time of birth, place of birth, plus உங்களுடைய கேள்விகள் என்னவோ அதையும் கேட்கும் பட்சத்தில் அதுக்கு டீட்டெயிலாக அதுக்குண்டான ஃபார்மாலிட்டிஸ் என்ன இருக்கோ அதை கம்பெனிலேருந்து அனுப்புவாங்க. அதை கீப்பப் பண்ணும் பட்சத்தில் நீங்கள் நிச்சயமாக டீட்டெயிலாக உங்களுடைய ஜாதகத்தில் நீங்கள் என்ன விதமான சந்தேகத்தில் இருக்கீங்க, எந்த விதமான பிரச்சனையில் இருக்கீங்க, அந்த பிரச்சனையில் சொல்யூஷன் என்ன, அதை விட்டு எப்போ மீண்டு வர முடியுமா, மீண்டு வர முடியாதா, வர்றதுக்கான வாய்ப்புகள் என்ன இருக்குது, அதுக்கு சோர்சஸ் என்ன, எந்த ஆண்டு நடக்கும், எப்படிப்பட்டது வாழ்க்கையில் தன்மையில் இருக்கும் அப்படின்றத சந்தேகம் இல்லாமல் தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால் திரையில் பார்க்கக்கூடிய நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள், அதாவது வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பதில், சரியான பதில், தெளிவான பதில் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். நன்றி, வணக்கம்.